Hi guys, we ப்ராஃபிட்ஸோட knowledge சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன, அதோட அளவுகளை பொறுத்து அது எப்படியெல்லாம் பிரிக்கப்படுது, அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது we profit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Market Capitalization இதை சுருக்கி மார்க்கெட் கேப்னு கூட சொல்லலாங்க. இப்போ எக்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியோட டோட்டல் நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் shares ஐ பர் ஷேரோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப கிடைக்கிறது தான் இந்த Market Capitalization அப்படின்னு சொல்கிறது. இன்னமுமே நம்ம தெளிவாக சொல்லணும்னா, எக்ஸ் லிமிடெட் கம்பெனியோட டோட்டல் நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் shares ஐ ஒரு லட்சம் ரூபானும் தென் பர் ஷேரோட ரேட்டு பத்து ரூபாய் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இதுதாங்க எக்ஸ் லிமிடெட் கம்பெனியோட கரண்ட் Market Capitalization அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பேஸ் பண்ணி நம்ம கம்பெனிஸை large cap companies, mid cap companies and small cap companies அப்படின்னு மூணு விதமாக பிரிக்கலாங்க. ஃபர்ஸ்ட்டு LARGE CAP கம்பெனின்றது இருபதாயிரம் கோடியோ இல்லைன்னா அதுக்கு மேலேயோ மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை வச்சிருக்கக்கூடிய கம்பெனிஸை தான் நம்ம LARGE CAP கம்பெனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான கம்பெனிஸ் வெல் எஸ்டாப்ளிஷாகவும் அந்த கம்பெனி சார்ந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மற்ற கம்பெனிஸை டாமினேட் பண்ணக்கூடிய வகையில் பெரிய லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரியான LARGE CAP கம்பெனிஸுக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இன்ஃபோசிஸ் மாதிரியான கம்பெனிஸை எக்ஸாம்பிள்ஸாக சொல்லலாம். நெக்ஸ்ட்டு மிட் கேப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட Market Capitalization அப்படின்றது ஐயாயிரம் கோடி ரூபாயிலேருந்து இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஸோ LARGE CAP கம்பெனிஸை கம்பேர் பண்ணுற வகையில் இது அந்த அளவுக்கு பெரிய நிறுவனமாக இருக்காது. இது நல்லா வளர்ந்து வரும் நிறுவனம் அப்படின்றதுனால நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் ஃப்யூச்சரில் MID CAP கம்பெனிஸும் LARGE CAP கம்பெனியாக மாறுறதுக்கு நல்ல பொட்டான்ஷியல்ஸ் இந்த மாதிரியான MID CAP கம்பெனிஸுக்கு இருக்கும். Castrol India, L I C housing finance இந்த மாதிரியான கம்பெனிஸை MID CAP கம்பெனிஸ்க்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாங்க. அடுத்ததாக SMALL CAP கம்பெனிஸ். ஐயாயிரம் கோடிக்கு கீழே Market Capitalization இருக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம SMALL CAP கம்பெனிஸ் அப்படின்னு சொல்கிறோம். கம்மியான மார்க்கெட் கேபிட்டலைசேஷனோட இருக்கிறதுனால இது லார்ஜ் அண்ட் MID CAP கம்பெனிஸை காட்டிலும் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாகவும், பட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் இவங்களும் ஃப்யூச்சரில் MID CAP கம்பெனிஸாவோ இல்லை LARGE CAP கம்பெனிஸாவோ மாறுறதுக்கு நல்ல க்ரோத் பொட்டான்ஷியல் இந்த SMALL CAP கம்பெனிஸ் கிட்ட இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Bajaj consumer care and Sobha லிமிடெடை small cap கம்பெனிஸுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம்.
அடுத்ததாக large mid and small cap கம்பெனிஸில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு கம்பெனியோட டைப்புங்க. LARGE CAP கம்பெனி அப்படின்றது நல்லா வளர்ந்த வெல் எஸ்டாப்ளிஷ்டு செய்யப்பட்ட கம்பெனியாக இருக்கும். அதுவே MID CAP கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் செய்யப்பட்ட நல்லா வளர்றதுக்கான பொட்டான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கும். தென் SMALL CAP கம்பெனின்றது நல்லா வளர்ந்து வரும் நிறுவனமாகவும் ஃப்யூச்சரில் இன்னமுமே வளரக்கூடிய வகையில் ஹை க்ரோத் பொட்டான்ஷியல் இருக்கக்கூடிய நிறுவனமாகவும் இது இருக்கும். Then next வந்து பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டி. LARGE CAP கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் வாலட்டிலிட்டி அப்படின்றது கம்மியாகவும், அதுவே MID CAP கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் மாட்ரேட்டாகவும் இருக்குங்க. அதுவே SMALL CAP கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் அண்ட் மிட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக risk. Large cap company well established நிறுவனமாகவும் ஸ்டேபிள் அண்ட் ஸ்டெடியாகவும் இருக்கிறதுனால ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தாங்க இருக்கும். அதுவே MID CAP கம்பெனிஸ் வளர்ந்த நிறுவனமாக இருந்தாலும் ரெசஷன் மாதிரியான சுச்சுவேஷனில் கொஞ்சம் தடுமாற்றத்தை சந்திக்க தாங்க செய்யும். ஸோ இதனால லார்ஜ் கேப்பை கம்பேர் பண்ணுறப்ப மிட் கேப்பில் கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். தென் SMALL CAP கம்பெனிஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கம்மியான மார்க்கெட் கேபிட்டலைசேஷனோட வளர்ந்து வரக்கூடிய நிறுவனமாக இருக்கிறதுனால ரெசஷன் மாதிரியான சம் சுச்சுவேஷனில் நல்லா பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் ரிஸ்க் அதிகம் தாங்க சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா return on investment. Large cap கம்பெனியில் ரிட்டர்ன் ஆன் investment அப்படின்றது ஸ்டேபிள் அண்ட் ஸ்டெடியாகவும், அதுவே மிட் கேப்பில் கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன்ஸும் கிடைக்குங்க. ஸ்மால் கேப்பில் ஹை க்ரோத் பொட்டான்ஷியல் இருக்கிறதுனால அதிக ரிட்டர்ன்ஸை தரக்கூடியதாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபிலிட்டி. கம்மியான ரிஸ்க் தாங்க இருக்கணும் அப்படின்றவங்க லார்ஜ் கேப்பையும், கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல பெட்டர் ரிட்டர்ன் வேணும் அப்படின்றவங்க மிட் கேப்பையும், நான் ரிஸ்க் எடுக்க தயார் பட் எனக்கு நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்றவங்க ஸ்மால் கேப்பையும் சூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி. LARGE CAP கம்பெனிஸோட ஷேர்ஸை நம்ம ஈஸியாக பை அண்ட் செல் பண்ண முடியுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லிக்விடிட்டியும், தென் மிட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா LARGE CAP கம்பேர் பண்ணுறப்ப அந்த அளவுக்கு லிக்விடிட்டி இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா compare to large and mid cap லிக்விடிட்டின்றது ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஓகே, இந்த மாதிரியான லார்ஜ் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை வச்சு நல்ல டைவர்சிஃபையான ஒரு போர்ட்ஃபோலியோவை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படின்றவங்க seventy to eighty percentage large கேப்லையும் twenty to thirty percentage வந்து மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ஸ்டேபிள் அண்ட் ஸ்டெடியான ரெகுலர் இன்கம்மை உங்களுக்கு கொடுக்கும்.
செகண்ட், நான் ஒரு மாடரேட்டான இன்வெஸ்டர், நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க ரெடி, பட் எனக்கு கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து லார்ஜ் கேப்லையும், தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து மிட் கேப்லையும், then ten to twenty percentage வந்து ஸ்மால் கேப்லையும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு நல்ல ஸ்டெபிலிட்டியையும் நல்ல க்ரோத் பொட்டான்ஷியலையும் கொடுக்கும். தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் அக்ரெசிவான இன்வெஸ்டர், நான் ரிஸ்க் எடுக்க ரெடி, பட் எனக்கு நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்றவங்க தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து லார்ஜ் கேப்லையும், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மிட் கேப்லையும், then twenty to thirty percentage வந்து SMALL CAP ஸ்டாக்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்க இந்த பர்சன்டேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் அண்ட் கோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே மாறுபடும். பட் நான் ஷேர் மார்க்கெட்டுக்கே புதுசு அப்படின்றவங்க உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன, அது அதோட அளவை பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் பிரிக்கப்படுது, அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட Vprofits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.